ம், இந்த வீடா இருக்குமோ? ம். ஆ, என்ன நாய் குலைக்குது? ம், வேற வீடா இருக்கும் போல. ஆ ஆ ஆ ஓல்ட் நம்பரும் கரெக்டு, நியூ நம்பரும் கரெக்டு. இந்த வீடு தான்.
யாரும்மா நீங்க? என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். பிஜிக்கு புதுசாக ஆள் வராங்கன்னு மஞ்சு சொன்னாங்களா?
ஆமாமா, அந்த பொண்ணு நீங்க தானா? உள்ள வாங்க.
ஆ, இதுக்குள்ளே வர அளவுக்கு எனக்கு டேலண்ட் இல்லை. கதவு திறந்தீங்கன்னா உள்ளே வந்துடுவேன்.
அச்சோ, சாரி சாரி.
Thank you.
ஆ வாங்க.
Ah ah
Hey girl, who is this new girl?
ஏய், இவங்கள தெரியலையா?
நான் வந்து
மஞ்சு ஆண்டி பிஜிக்கு புதுசா ஒரு பொண்ணு வர போறான்னு சொன்னாங்கல்ல, அது இவங்க தான்.
ஆ, ஓ அப்படியா?
ஹாய்,
வாங்க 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 வாங்க.
ஆ
உங்க பேர் என்ன?
என் பேர் ராகவி.
ஓ நைஸ் நைஸ். என் பேர் பூஜா, இவ பேர் சௌந்தர்யா.
ஆ ஓகே.
ஆ இந்த பிஜில ரெண்டு வருஷமா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி மட்டுமே பாத்துட்டு இருக்கோம். செம்ம போரு. இனிமேல் நீங்க வந்துட்டீங்கல்ல, இனிமேல் செம்ம ஜாலி தான்.
ஆமா, எனக்கும் ரொம்ப ஜாலியா இருக்கு. டெய்லி வந்து ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடலாம், ஒன்னா உட்காந்து டேப்ல படம் பார்க்கலாம், அப்புறம் கார்ட் கேம் விளையாடலாம், நைட் உட்காந்து கதை பேசிக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஜாலியா இருக்க போகுது.
ஆ அது மட்டும் இல்ல, இந்த ஒரு வாரத்துக்கு இந்த வீட்ல நீ எந்த வேலையுமே செய்ய வேணாம், நாங்களே அதை பாத்துக்கிறோம்.
நிஜமாவா சொல்கிறீங்க?
ஆ,
நான் கூட கோளாறான ரூம்மேட்ஸோட குடி போறேன்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடும் போல இருக்கு.
என்ன நீ இப்படி சொல்லிட்ட? இனிமே நீ எங்க ரூம்மேட்டே கிடையாது. அப்படி சொல்ல, இனிமே நீ எங்க கூட பிறந்தவ மாதிரி.
ஆ
ம்
ம்,
சந்தோஷம் சந்தோஷம் மஞ்சக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நம்ம ரூமுக்கு போலாமா?
ஆ
இந்த சந்தோஷத்தை ஒரு பிரியாணி சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். நான் சூப்பரா சமைப்பேன்.
என்னது பிரியாணியா?
பிரியாணியா?
ஆ
சீ,
ஏன் சிக்கன் பிரியாணி தானேங்க. இப்போ நான் என்னங்க தப்பா சொல்லிட்டேன்? அதனால என்னங்க? இதுக்கு எதுக்கு என்ன தள்ளி விட்டீங்க?
என்ன சொல்ற தெரியுமா? நீ என்ன சொல்ற தெரியுமா?
என்ன சொல்றீங்க? எதுக்குங்க என்ன தள்ளி விட்டீங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எந்திரி. ஒன்னும் அடிபடல.
இல்ல
ம், ஆமா, நீ பிரியாணின்னு சொன்னது வெஜ் பிரியாணி தானே?
இல்லங்க, சிக்கன் பிரியாணி.
ஐயோ, சிக்கன் பிரியாணியா?
ஏங்க சிக்கன் பிரியாணினால என்னங்க இப்போ?
ஐயோ, திரும்ப திரும்ப சவுண்ட். முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வாடி, என் காதை கழுவணும்.
ஐயோ, என்னங்க கொசு கசி போயிடுச்சா உள்ள?
ஏய் இங்க பார், நீ வரக்கூடாத இடத்துக்கு வந்து சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கடி.
டீயா? ஏங்க நான் என்னங்க தப்பா சொல்லிட்டேன்? பிரியாணி தானேங்க.
ஐயோ, திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை இந்த வீட்ல சொல்லவே கூடாதுன்னு இவகிட்ட சொல்லி தொலையண்டி.
ஏன்?
ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே பியூர் வெஜ்.
பியூர் வெஜ்.
எது பியூர் வெஜ்ஜா?
ஆமா
ஏன் இதெல்லாம் மஞ்சு அக்கா உன்கிட்ட சொல்லலையா?
இல்லையே. ம்.
ஈ சவுண்ட் போடுறி.
என்னத்த?
மஞ்சு அக்காக்கு போனை போடுறி. அவங்க கிட்ட போன் பண்ணி ஏன் இப்படிலாம் பண்ணாங்கன்னு கேளு.
ஆ ஆ ஆ.
அக்கா, நாங்க ரெண்டு பேரும் பியூர் வெஜ்னு இவகிட்ட சொன்னீங்களா இல்லையா?
சொல்லு தங்கம். அக்காவுக்கு கொஞ்சம் பணம் கஷ்டம், அதான் அவகிட்ட பணத்தை வாங்கிட்டேன்.
அடங்க.
அடுத்த மாசம் வேற வீடு பார்த்து நானே அவளை அனுப்பிச்சிடுறேன், சரியா?
எது அனுப்பிடுவீங்களா அக்கா? என்னக்கா நீங்க இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையேக்கா.
காது கிட்ட கத்தாத.
சரி பாய் தங்கம்.
ஏக்கா ஏக்கா ஏக்கா.
ஏய்
அடி பாவி, தங்கம் தங்கம் சொல்லி என்ன இப்படி பங்கம் பண்ணிட்டாளே. இதுங்க கூட எப்படி ஒரு மாசம் குப்பை கொட்டுறது?
ஏய் அத நாங்க சொல்லணும். இவ கூட எப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒரு மாசம் வாழ போறோம்?
இப்போதானே இந்த வாயால கூட பிறந்தவன்னு சொன்னீங்க.
அது வேற வாய், இது கீரை வாய்.
ஏய், இதோ பார், இந்த வீட்ல நான்வெஜ் ஃபுட் ஏதாவது எடுத்துட்டு உள்ள வந்த ஃபுட்டும் இருக்காது, நீயும் இருக்க மாட்ட. ஜாக்கிரதை.
ஒழுங்கா இருந்துக்க. ம் வாடி போலாம்.
என்ன இதுங்க ரெண்டும் என்ன நான்வெஜ் சாப்பிட விடாது போலயே. இதுங்களுக்காக நான் ஏன் சாப்பிடாம இருக்கணும்? ஆ, இதுங்களும் இதுங்க ரூல்ஸும்.
ஏய், கிச்சனுக்குள்ள போய் ஏதாவது சமைக்கணும்னு நான்வெஜ் எடுத்துட்டு போன கேரட் நறுக்கிற மாதிரி நறுக்கிடுவேன், ஜாக்கிரதை.
இதெல்லாம் ஒரு பஞ்சுன்னு சொல்லிட்டு போகுது பெருத்து. மஞ்சுக்கா உனக்கு இருக்கு.